என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நாளை மாப்பிள்ளையின் அம்மா முன்னால் சென்று நிற்க தனக்கு நல்ல ஒரு சேலை கூட இல்லை என்று சந்தனாவுக்கு தெரியும். மாப்பிள்ளை கோமாவில் இருக்கிறார். அதனால் தன் அழகை அவர் ரசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவளிடம் சேலை என்று ஏதாவது இருந்தால் அது அவள் அம்மாவின் சேலைதான். அவளது அம்மாவின் சேலைகள் இருக்கும் அந்த இரும்பு பெட்டியை திறந்தவள் அதில் மிகவும் அழகாக இருந்த அந்த சிகப்பு நிற பட்டு சேலையை வெளியே எடுத்தாள். புதிதாகவும் அழகாகவும் இருந்ததாலேயே அதை கிழித்து தாவணியாக்கிக் கொள்ள அவள் விரும்பவில்லை. ஏதாவது திருவிழாவுக்கு கட்டலாம் என்று நினைத்து மாற்றி வைத்திருந்தாள். அதை எடுத்து வெளியே வைத்தவள் ரவிக்கை தனக்கு அளவாக இருப்பதை கண்டு மகிழ்ந்தாள். அவள் அருகில் வந்த அப்பா, உனக்கு நல்ல ஒரு சேலை வாங்கி தரலான்னு கனகா கிட்ட காசு கேட்டேம்மா, தர முடியாதுன்னு சொல்லிட்டா. வேதனையோடு அப்பா கூற, அப்பா எனக்கு தான் அம்மா சேலை இருக்கே, இதோ இத பாருங்க, இது புதுசாவே இருக்கு என்றவள் சேலையை காட்ட அப்பா விழிகள் பனித்தது. இத கண்மணி ரொம்ப ஆசையா வாங்கிக்கிட்டாமா, எங்க திருமண நாளுக்கு கட்டலான்னு. ஆனா அவ கட்டவே இல்ல, அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டா. இத உனக்காக அவளே விட்டுட்டு போன மாதிரி இருக்குமா, இது உனக்கு ரொம்ப அழகாவும் பொருத்தமாவும் இருக்கும் என்று கூறியவர் கண்ணீரோடுதான் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தார். பழைய பொருட்களை போட்டு வைக்கும் அறை அது. அதுதான் சந்தனாவின் படுக்கை அறை. மறுநாள் காலை எழுந்த சந்தனா அறக்க பறக்க சமையல் வேலைகளை முடித்த பின் குளித்துவிட்டு முதுகளவு நீண்டு கிடக்கும் கூந்தலை விரல்களால் மெல்ல கோதிவிட்டபடியே கண்ணாடி முன் வந்து நின்றாள். இந்த அளவு அவள் முடியை சித்தி வளர விடுவதில்லை. இந்த ஒரு வாரமும் சித்தி படுபிசி. அவரது உறவினர் வீட்டு சடங்கு, திருமணம், பிறந்த நாள் விழா என்று அழகியோடு ஓடிக்கொண்டு இருந்ததாலேயே அவள் தலைமுடி தப்பியது. அவளுக்கு அவள் கூந்தல் என்றால் அவ்வளவு பிடிக்கும். ஆனால் சித்தி அதை வளர விடுவதே இல்லையே. அவள் அறையில் இருக்கும் முகம் பார்க்கும் கண்ணாடி கூட பாதி தகிடு போய்தான் இருக்கிறது. அவளது முகம் கூட பாதிதான் தெரிகிறது. சேலையை எடுத்து உடுத்த ஆரம்பித்தவள் அழகாக சேலை உடுத்தி தன்னை தயார்படுத்தி கொண்டாள். ஒவ்வொரு பெண்ணும் தனக்கு நல்ல ஒரு வரன் அமைய வேண்டும் என்று நினைப்பாள். அதில் ஒரு தவிப்பும் எதிர்பார்ப்பும் இருக்கும். ஆனால் சந்தனா நிலையே வேறு. நல்லவனோ கெட்டவனோ அவனால் அவளுக்கு எந்த நலமும் நட்டமும் இல்லை. ஒரு சிறையில் இருந்து விடுபட அவளுக்கு கடவுள் காட்டும் ஒரு வழியாக தான் இந்த திருமணத்தை அவள் பார்க்கிறாள். சந்தனாவின் அறை வீட்டிற்கு வெளியே தான் இருக்கிறது. உள்ளே அவள் சமைத்து வைத்த இட்லி சாம்பாரின் வாசனை அவள் மூக்கை துளைக்கிறது. அனைவரும் சாப்பிட அமர்ந்து விட்டார்கள் என்பது அவளுக்கு புரிந்தது. வழக்கமாக அப்பா அதிகாலையே கிளம்பி விடுவார். அவர் உண்ண வரும்போது பத்து மணி ஆகிவிடும். அதனாலேயே காலை அவளுக்கு சித்தி உணவு கொடுக்காதது அப்பாவுக்கு தெரியாது. அப்பா வந்ததும் முதல் வேலையாக நீ சாப்பிட்டியாமா என்றுதான் கேட்பார்.
ஆம் சாப்பிட்டேன்பா என்று கூறி அவள் சமாளித்து விடுவாள். அப்பா வந்து அவளது கதவை தட்டி, சந்தனா வாமா வந்து சாப்பிடு என்று கூற, என்னங்க அவளை விடுங்க, அவ காலையில சாப்பிடுறதையே நிப்பாட்டிட்டா, குண்டாயிடுவோமோன்னு ஒரு பயம் அவளுக்கு, நீங்க வாங்க வந்து சாப்பிடுங்க, தரகர் வந்துட போறாரு. சித்தியின் குரலையும் மீறி அப்பா கதவை தட்டி, சந்தனா வாம்மா வந்து சாப்பிடு என்று கூற கதவை திறந்தவள், அப்பா எனக்கு பசிக்கல என்றாள். உனக்கு பசிக்குதுன்னு எனக்கு தெரியும், நீ வா வந்து சாப்பிடு. அழகு தேவதையாக தன் முன் நிற்கும் தன் மகளின் அழகை ரசித்தபடியே அப்பா கூற, சரிப்பா உங்களுக்காக சாப்பிடுறேன் என்றவள் அப்பாவோடு உள்ளே வர சித்தி அவளை முறைத்தாள். அதை பொருட்படுத்தாமல் அப்பாவின் அருகில் அவள் அமர, அப்பா அவளுக்கு பரிமாற அவள் அப்பாவுக்கு பரிமாறினாள். போதும் என்று அவள் சொல்லியும் கேளாமல் அப்பா நான்கைந்து இட்லி எடுத்து அவள் தட்டில் வைக்க ஆசையாய் அந்த இட்லியை வயிறார அவள் உண்டாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் இன்றுதான் காலை உணவை இப்படி வயிறார ரசித்து உண்ணுகிறாள். பசியாறியதும் அவள் முகம் இன்னும் பளிச்சென்று பிரகாசித்தது. அவள் அழகு இன்னும் இன்னும் அதிகமாவதைக் கண்டு சித்தியின் பொறாமை தீயும் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஏய், இந்த புது சேலை இது ஏதுடி? இந்த சேலையை கட்டுனதும் ரொம்ப அழகாயிட்ட, உங்க அப்பா எனக்கு தெரியாம வாங்கி கொடுத்தாரா? கோபமாக சித்தி கேட்க, இல்ல சித்தி, இது அம்மாது. என்ன அம்மாதா? இத நம்ப நான் என்ன காதுல பூவா சுத்திட்டு இருக்கேன்? ஆனாலும் அதிக செலவு வைக்காம சனியம் போய் ஒழிகிறல்ல, அதுக்காக சும்மா விடுறேன் என்று சித்தி கூற வாசலில் பைக்கு சத்தம் கேட்டது. தரகர் வந்து விட்டார். வீட்டிற்குள் வராமல் வாசலில் நின்றபடியே அவர் ஹார்ன் அடிக்க அப்பா சித்தி இருவரும் சந்தனாவோடு புறப்பட, அம்மா என்னுடைய அன்பான அக்காவோட மன்மத ராசாவை பார்க்க எனக்கும் ஆசையா இருக்கு. நேத்து நைட்டே அப்பா கிட்ட சொன்னேன், நீ எல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு, என்னையும் கூட்டிட்டு போங்கம்மா. குரலை தாழ்த்தி அழகி கூற, என்னங்க வர்ற வழியில அழகிக்கு ஒன்னு ரெண்டு சுடிதார் வாங்கணும், அவளையும் கூட கூட்டிட்டு போலாம் என்று சித்தி கூற, டைம் ஆயிடுச்சு, வந்து அவளை கூட்டிட்டு போலாம் அப்பா அவசரப்படுத்த, ஆமாமா பொல்லாத மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரு பாருங்க, கொஞ்ச நேரம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெயிட் பண்ணட்டும், குறைஞ்சொன்னு போயிட மாட்டாங்க, நீ போய் ரெடி ஆயிட்டு வாடி என் செல்லம் சித்தி கூற, அவர்களோடு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் பாதி ஒப்பனையை முடித்திருந்தவள் ஐந்தே நிமிடத்தில் தயாராகி வந்துவிட்டாள். தரகரின் பைக் முன்னால் செல்ல அப்பாவின் ஆட்டோ அதை பின்தொடர்ந்தது. அப்போதுதான் அழகியின் கவனம் சந்தனாவின் தலைமுடி மீது விழுந்தது. அம்மா, கொஞ்ச நாளா நீங்க பிஸியா இருந்ததால இவ தலைமுடிய கவனிக்கல போல இருக்கே குரலை தாழ்த்தி அழகி கூற, ஆமடி, இன்னைக்கு காலையில தான் நானும் இதை கவனிச்சேன். சரி போய் தொலையிட்டும், சனிய ஒழியதில்ல. சித்தி அப்படி கூறிய போதுதான் சந்தனாவுக்கு உயிரே திரும்பியது. எங்கே தன் திருமணத்தின் போது தன் முடியை வெட்டி விடுவார்களோ என்ற பயம் அவள் மனதில் இருந்து கொண்டே இருந்தது.
அந்த சிறு வீட்டின் முன்னால் பைக் வந்து நிற்க ஆட்டோவும் பின்னால் வந்து நின்றது. வீல் சேரில் அமர்ந்திருந்த அந்த பெண்மணி வீல் சேரை உருட்டி கொண்டு வாசலுக்கு வந்து அனைவரையும் புன்னகையோடு வரவேற்றார். அனைவரும் வீட்டிற்குள் வந்தனர். வீடு பளிச்சென்று மிகவும் அழகாகவும் சுத்தமாகவும் இருக்கிறது. வீல் சேரில் அமர்ந்திருக்கும் இவரால் எப்படி இந்த வீட்டை இவ்வளவு அழகாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க முடிகிறது? அனைவரின் விழிகளும் வியப்போடு வீட்டை சுற்றி பார்ப்பதை கண்ட அந்த பெண்மணி, வீட்டுல இப்போ ஒரு வேலைக்கார அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு வேற வருமானம் இல்ல பாருங்க, வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரே பையன் படுக்கையில விழுந்துட்டான், எங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு வீட்டையும் எனக்குன்னு இருந்த கொஞ்ச நகையையும் வித்து தான் என் மகனுடைய ட்ரீட்மெண்ட்டை இப்ப நான் பாத்துட்டு இருக்கேன். அந்த காசும் கரைஞ்சிட்டா அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பெண்மணி வேதனையோடு கூற அங்கு ஒரு பேர் அமைதி நிலவியது. மெல்ல விழிகளை உயர்த்தி சந்தனாவை பார்த்தவர், அம்மாடி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா இல்ல மகளாதான் வரணும். என்னையும் என் பையனையும் நீதான் பாத்துக்கணும். நீ ஏதாவது வேலைக்கும் போகணுமா? இந்த பொறுப்புகளை எல்லாம் ஏத்துக்க உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் நீ சரின்னு சொன்னா போதும், இல்லனா வேண்டாமா என்று கூறியவர் சந்தனா அப்பாவை பார்த்தார். இதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்க உங்க பொண்ணுக்கு வேற வரன் பாருங்க என்று கூற சித்தி அழகி இருவரின் மனமும் குளிர்ந்தே விட்டது. ஆனால் சட்டென்று எழுந்து கொண்டார் அப்பா. நாங்க யோசிச்சு சொல்றோமா என்றார். அப்பா கரத்தை பிடித்த சந்தனா, அப்பா இதுல யோசிக்க என்னப்பா இருக்கு, நம்ம எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிட்டு தானே இங்க வந்தோம். இல்லம்மா என்று அப்பா ஏதோ கூற வர கண்களால் அப்பாவிடம் அவள் கெஞ்ச அமைதியாக அப்பாவும் அமர்ந்தார். கல்யாணத்தை அடுத்த வாரமே வச்சுக்கலாம், ரொம்ப சிம்பிளா வீட்லயே வச்சுக்கலாம். பையன் கோமால இருக்கிறதால தாலி கட்ட முடியாது, ரெஜிஸ்டர் மேரேஜ் போதும். வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை பதிவு செய்வாங்க, கொஞ்சம் காசு அதிகம் செலவாகும், அவ்வளவுதான். நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட எத்தனை பேரை வேணும்னாலும் கூட்டிட்டு கல்யாணத்துக்கு வரலாம், கல்யாண செலவை நாங்களே பாத்துக்கிறோம் என்று அந்த பெண்மணி கூற, சரிங்க போதும் போதும், எதுக்கு தேவையில்லாம வீண் செலவு, நாங்களும் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான கொஞ்சம் உறவுக்காரங்களை மட்டும் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வரோம் என்று வாயெல்லாம் பல்லாக சிரித்தபடி சித்தி கூற, அம்மா உங்க பேர் என்ன என்று கேட்டார் சந்தனாவின் அப்பா. என் பேரு கற்பகம். உங்க பையன் பேர் என்னம்மா? அவன் பேரு ருத்ரன். சரிம்மா, நாம ருத்ரன் தம்பிய பாக்கலாமா? அதனால என்ன, வாங்க என்று கூறி அந்த அம்மா வீல் சேரை உருட்டி கொண்டு அந்த வீட்டில் இருந்த ஒரே அறையான அந்த அறைக்குள் வர உண்மையிலேயே படுக்கையில் படுத்திருக்கும் இளைஞனை கண்டு அனைவரும் அதிர்ந்து போயினர். விபத்தில் அவன் முகம் கூட சிதைந்து போயிருக்கிறது. அதை கண்ட தரகர், என்னம்மா இது, இதை நீங்க முன்னாடியே சொல்லல? கற்பக அம்மாவிடம் கேட்க அவரால் எதுவும் பேச முடியவில்லை. சந்தனாவும் வீட்டாரும் அதிர்ந்தது பெரிதல்ல, கற்பக அம்மா முகத்தில் கூட டன் டன்னாக அதிர்ச்சி. அதை மிகவும் தற்செயலாக கண்ட சந்தனாவுக்கு எதுவும் புரியவில்லை. சித்தி அழகி இருவரின் மனமும் ஆனந்த தாண்டவம் ஆடியது.
இதைவிட மகிழ்ச்சி அவர்களுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? என்ன தரகரே இது? அதுதான் அவங்க அவங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால அவர் படுக்கையில விழுந்துட்டாருன்னு தெளிவா சொல்லிட்டாங்களே. அதுக்கப்புறமா கை உடைஞ்சிடுச்சு, கால் உடைஞ்சிடுச்சு, முகம் செதஞ்சிடுச்சு அப்படின்னா தெளிவா சொல்லிட்டா இருப்பாங்க. நாம தான் அதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க தேவையில்லாம கற்பக அம்மாவுடைய மனசை நோகடிக்காதீங்க. பாவம் அந்த தாய் உள்ளம் எப்படி கஷ்டப்படும். பெருந்தன்மையோடு சித்தி கூற அப்பா பரிதாபமாக சந்தனாவை பார்த்தார். அப்போதும் அவள் இந்த வரன் போதும் என்று கண்ஜாடை செய்தாள். சரிம்மா, உங்க விருப்பப்படி அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம், எங்களுக்கு சம்மதம் என்று மனமில்லா மனமோடு அப்பா கூற கற்பக அம்மாவின் முகம் மலர்ந்தது. சரி எல்லாரும் வாங்க, டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிடலாம் என்று கூறி அவர்களை ஹாலுக்கு அழைத்து வந்தார். அனைவரும் ஏதோ பேருக்கு டிஃபனை முடித்துக் கொண்டு விடை பெற்றுக் கொண்டனர். அவர்களை வழி அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் வந்த கற்பக அம்மா ஹாலில் கோபமாக நிற்கும் மகனை கண்டு, என்னப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியலையேன்னு வருத்தப்படுறியா என்று கேட்டார். ஆமாம்மா, நான் எத்தனை தடவை சொல்றது, எனக்கு கல்யாணம் வேண்டாம், எனக்கு ஒரு பெண் துணை தேவையே இல்ல, தன்னந்தனியா வாழ எனக்கு தெரியும். உம் நீ கல்யாணம் வேண்டாம், உனக்கு ஒரு பெண் துணை தேவையில்லைன்னு ஒரு ஆயிரம் தடவை சொல்லி இருப்ப. ஆனா பெத்த தாயான என்னால எப்படி உன்னை தனி மரமா விட முடியும்? உன்னுடைய பேச்ச நான் கேட்கல. நீ விரும்புற மாதிரி ஒரு பொண்ண நீயே தேர்வு பண்ணுன்னு நான் சொன்னதும் நீதான் இந்த நாடகம் எல்லாத்தையுமே போட்ட. கடைசியில உன் முகத்தை இப்படி கொடூரமா வச்சுக்கிட்டது வரைக்கும் உன்னுடைய நாடகம். ஆனா இத நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. எனக்கும் சேர்த்து ஷாக் கொடுத்துட்ட. அந்த பொண்ணு கூட உன்னுடைய இந்த முகத்தை பார்த்துட்டு இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லி ஓடிடுவாளோன்னு பயந்தே போயிட்ட. பரவாயில்ல, என்னுடைய மருமக தைரியசாலிதான். இனி இந்த கல்யாணத்தை எந்த கொம்பனாலையும் நிறுத்த முடியாது. இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அம்மா கூற தன் முகத்தில் ஒட்ட வைத்திருந்த முகமூடி போன்ற ஏதோ ஒன்றை பித்து எறிந்துவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான் ருத்ரன். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.